அரசியல் அதிகாரம் வேணும்னு ஓடுதான். முஸ்லீம்களை அரசியல் அதிகாரம் வேணும் வேணும்பா, யார் வேண்டான்னா எதை விட்டுட்டு அரசியல் அதிகாரத்தை பிடிக்கிறது? ஈமான விட்டுட்டா, தெரு தெருவா போய் சாமி கும்பிட்டுட்டா, தெரு தெருவா போய் சாமி கும்பிட்டுட்டா நீங்க ஓட்டு வாங்கி நீங்க அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றணும். அப்படி இஸ்லாம் சொல்லியிருக்கா? மறுமைக்கு பகராக இம்மையை விலக்கி, மறுமையை வித்துட்டு இம்மையை விலக்கி வாங்கி கொண்டார்களா இல்லையா? நீ என்ன சட்டமன்றத்துக்கு போ, நாடாளுமன்றத்துக்கு நாசமா போங்க. ஆனா நீ ஏன் போய் எங்க போய் எங்க போய் சாமி கும்பிட்டுட்டு இருக்க? உங்க தேர்தல் பிரச்சாரம் எங்க இருந்து துவக்கிறான்? எங்க இருந்து துவக்கிறான் தெரியுமா? தெரியுமா தெரியாது உங்களுக்கு? இஸ்லாமிய கட்சியில ஒவ்வொரு சிலையா மாலைப்படணும். ஆனா இவங்க வந்து சொல்லுவான், நாங்களாம் முஸ்லீம் சொல்லுவான் சொல்லுவான். நமக்கு மண்டே என்ன வச்சிருப்பான்? முஸ்லீம் எம்எல்ஏ, முஸ்லீம் எம்எல்ஏ. ஏய், சாமி கும்பிட்டா எப்படிப்பா முஸ்லீம் எம்எல்ஏ அவரு? பூஜை போட்டா எப்படி முஸ்லீம் எம்எல்ஏ ஆவாரு? நாம அதிகாரத்தை கைப்பற்றுறதுக்கு வேற வழி இருக்கு. நான் திருப்பி திருப்பி சொல்றேன், எவனுக்கும் ஓட்டு இல்லைன்னு முஸ்லீம் சமுதாயம் டைட்டா கையை மூடிட்டு வைங்க, எல்லா பையனும் நம்ம வீட்டு வாசல்ல நிற்பான், நம்ம தலைவர்கள் வாசல்ல வந்து நிற்பான். ஏன்பா உங்களை ஓட்டு கிடையாது, நீங்களும் அயோக்கிய பயல், என்னடா வேலை பார்க்கீங்க, மக்களை வரியை போட்டு கொள்ளுதீங்க, சாராய கடை திறந்து விட்டுருக்கீங்க, எங்களுக்கு உங்க ஓட்டெல்லாம் ஒண்ணு வேண்டாம் சொன்னா உங்களை என்ன செய்யணுமோ சொல்லுங்க. நம்ம இப்ப அதிகாரத்தை கைப்பற்றணும் போயிட்டு ஏதாவது ரெண்டுங்க, ஒண்ணு கிங் மேக்கர் ஆக்குவது, கிங் மேக்கர் அதிகாரத்துல உட்கார வைக்க, நாம சொல்றால உட்கார வைக்கிறது. இதை ஆர்எஸ்எஸ் செய்கிறதா இல்லையா? அவன் எந்த தேர்தலா போட்டியிடா நீங்க என்ன காட்டணும். நீங்க கிறிஸ்தவ சமுதாயம் எந்த தேர்தலா போட்டியிடுதா நீங்க காட்டணும். போட்டியிடுதா கிறிஸ்தவ சமுதாயம்? போட்டியிடுதா? எத்தனை சர்ச் இருக்கு, அவங்க எவ்வளவு ஃபாதர் கண்ட்ரோல்ல சமுதாயமே உட்கார்ந்துருக்கு, எங்க போட்டியிடுது நீங்க காட்டுங்க. போட்டியிட மாட்டார்கள். அவங்க தேவை பிஷப் ஃபோன் பண்ணி மினிஸ்டர் ஃபோன் பண்ணி ஒரே வார்த்தை அடிச்சு முடிச்சு போயிட்டே இருக்கும். அவங்க சர்ச்சு கேம்பஸ்ல வளாகத்துல வந்து எல்லா மக்களும் பிரேயர் பண்ற இடத்துல வந்து மந்திரி வந்து உங்களுக்கு என்ன வேணும் செஞ்சு கொடுத்து போயிரு ரிப்போர்ட் கொடுத்து போயிட்டே இருப்பாங்க. அவங்க எந்த ரோட்டில் வந்து போராடவே மாட்டாங்க. இல்ல அரசியல் அதிகாரம் எங்களுக்கு தானா வரும்ன்றாங்க, தானா தேடி வரும். ஆர்எஸ்எஸ் எவ்வளவு பெரிய சக்தியா இருக்கு, நேர தேர்தலில் போட்டியிடுது இல்ல, அவர் நாடுகளை ஆட்சி அதிகாரத்துல உட்கார வைக்கிறான். முஸ்லிம் சமுதாயம் இருக்கலாம், ஏன் இங்கதான் நானூத்தி நானூறு பேர் எம்எல்ஏ அதுக்கு போட்டு நேரா அப்படி காலில் ஒண்ணுதான் விழல, விட்டா கதை அடைச்சு விழுதாங்களா என்னன்னு நமக்கு தெரியல. அந்த அளவுக்கு ஒருத்தனும் ஆட்சியாளனா அவரியாவே நாளைய நாளைய என்னெல்லாவோ சொல்லலாம், போய் முண்டிக்கிட்டு கிடக்கான். நம்ம நம்மால் வரணும்பா, நம்மால் வரணும்பா, நம்மால் என்ன கிழிப்பான்னு கேட்கேன். நம்மால் என்ன கிழிப்பார்கள்? யாரும் கிழிக்க முடியாது. நாம் கிங் மேக்கராக இருந்தால், நாம விரலை காட்டுற இடத்துல இருந்தால் எல்லாம் தானா வந்து காலில் கொட்டும் கொட்டும். சிஸ்டத்தை மாத்தி நம்ம என்ன செய்யறோம், தேடி அங்க போய் கையை ஏந்திட்டு நிற்கும். எல்லாம் புரியுதா என்னன்னு? இவர்கள் ஈமானை விட்டுட்டு அல்லாவை விட்டுட்டு அதிகாரம் வேணும்னு போனதுனாலதான் அல்லாஹ் இழிவை நமக்கு என்ன செய்யறான், இழிவை கோட்டுறான், இழிவை நம்ம மேல கோட்டுறா. நம்ம சமுதாயம் கை கட்டி நிற்கிறது. எந்த ஒரு ஆளுகிற எந்த கட்சியிலும் போய் முஸ்லீம் சமுதாயம் ஹையஸ்ட் போஸ்ட் வரவே முடியல. யாராவது காட்டுங்க பாப்போம். நீங்க ஹையஸ்ட் போஸ்ட், மாநில போஸ்ட்ல ஹையஸ்ட் போஸ்டிங்ல யாராவது முஸ்லீம் இருக்கானா காட்டுங்க, உங்களால முடியவே முடியாது. ஏன் தெரியுமா? இங்க உள்ள பலகீனத்தால் அங்க வீக்காகும்.
இவனை எதுக்கும் தயார் கிடையாது. ஒற்றுமையா இருக்க மாட்டான், அமைதியா இருந்தாலும் இருக்க மாட்டான். முந்தி பேட்டி கொடுப்பான், நாங்களும் சித்தா இதுக்கு தான் போடுவோம் தா, நாங்க சா கபருக்குள்ள போனா எங்க கை இப்படிதான் தான் விரியுமா. இப்படியே பலகீனத்தை வெளிப்படுத்தி வெளி நான் ஏன் பேசுறவங்களுக்கு புரியுதா? முஸ்லீம் சமுதாயம் புரிஞ்சுக்கிடுங்க. நாம எல்லாம் கரெக்டுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம், தப்பு தப்பா செஞ்சுட்டு சரியா செய்யணும்னு நினைக்கிறோம். அந்த முஸ்லீம் எம்எல்ஏக்கள் போய் என்ன செய்யறாங்க, நேரடியாக ஒரு அமைச்சர் ஒரு முஸ்லீம் எம்எல்ஏ முஸ்லீம் கட்சியில தேர்தல் நிற்கிற மேடையில வச்சுக்கிட்டே சொல்றாரு. பிஜே ஆன்லைன்ல பிஜே போட்டு காட்டுறாரு பாருங்க, அதை மேடையில வச்சுக்கிட்டே சொல்றாரு, ஏ இவர் முஸ்லீம் கிடையாது. எப்படி சொல்றாரு? இவரு முஸ்லீம் கிடையாது, இவர் நம்ம ஆளு, பேருக்கு தான் தொப்பி வச்சிருக்கிறாரு. மேடையில சொன்னாரா இல்லையா? இப்போ வேணா நான் ப்ரூஃப் எடுத்து காட்டுறேன். இப்ப நம்ம என்ன செய்யும், நம்மளால என்ன செய்வோம், மைக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது டக்குன்னு செய்வோம், மன்னிக்கணும், ஃபர்ஸ்ட் I am Muslim, நான் இந்த மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக நான் என்னுடைய பொறுப்புக்கு வந்திருக்கேன் ஒழிய என்ன முஸ்லீம் என்ற ஈமானை விட்டுட்டு எனக்கு எந்த பொறுப்பு எனக்கு தேவையில்லைன்னு சொல்லணுமா வேண்டாமா? சரி, அதுக்கு பதிலாக மறுநாளாவது போட்டீங்களா? ஓடி ஓடி போய் கும்பிட்டு சாமி சாமியா கும்பிட்டு தானே ஓட்டு வாங்கிட்டு வந்தீங்க. இப்போ தெரியுதா இவர் எதை விட்டுட்டு எதை பிடிச்சிருக்காங்கன்னு தெரியுதா? எதை விட்டுட்டு நீ அல்லாட்ட தௌபா செஞ்சீங்களா நினைச்சீங்களா? தௌபானா அடுத்தடுத்த தேர்தல் நிற்க கூடாது தெரியுமா? தௌபா என்றால் செஞ்ச பாவத்துக்கு பரிகாரம் அடுத்த தேர்தல் நிற்க கூடாது. ஆனா அடுத்த கேண்டிடேட் ரெடியா நிக்கீங்க. அப்ப என்ன அர்த்தம்? இன்னொரு வாட்டி சாமி கும்பிட்டுக்கிறேன், இன்னொரு வாட்டி முஸ்லீம் இல்லைன்னு நான் சொல்லிக்கிறேன். அல்லாஹ் பாதுகாக்கணும் வேண்டாமா? பாபே, நீங்கள் பொறுமையாக இருங்க. ஒரு காலம் ஆள இருந்து ஹலரல் மௌத்து வரைக்கும் இரவு தன்னந்தனியே ஒரு பெண் பயணித்து வருவாள், அவருடைய கற்புக்கு உடமைக்கு எந்த தீங்கும் வராது. அங்கிருந்து ஒரு ஆடு கூட தன்னந்தனியே பயணித்து அதை யார் அந்த ஆடை தீண்ட மாட்டார். அதை வேட்டையாடுகின்ற ஓநாயத்தை அந்த காலம் வரைக்கும் நீங்கள் பொறுமையாக என்று சொன்னால் ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பது ஈமானை பலமா பிடிச்சிட்டு நிக்கணுமா? ஈமானை விட்டு சாமி கும்பிட்டுட்டு நான் எம்எல்ஏ ஆயிரம்னு சொன்னா இவர்கள் யார்? அந்த மார்க்கத்தை அடிப்படை சொன்னது யார்? நமக்கு சொல்லுது புரியுதா? புரியுதா? சன்னால இருந்து கடல் மௌத்துறையும் ராத்திரி தன்னந்தனியா பெண் வருவான்னு என்ன அர்த்தம்? இஸ்லாமிய ஆட்சி வந்துடும். எவனாவது பெண்ணை தொட்டானா துண்டாடப்படுவார்கள் அவர்கள், தூக்கு போட்டு வெட்டி வீசணும் சட்டம் இல்லையா? அதுக்கும் பொறுமையா இருக்குன்னு சொன்னாங்க. நமக்கு என்ன சொல்லப்படும்? ஐயோ வந்துருவாரு, ஓடி வந்து இப்படியே வீட்டுக்குள்ள பாய வச்சு படுத்துக்கிடுவாரு படுத்துக்கிடுவாருன்னு சொல்லியே என்ன பண்ணிட்டான் இவன் எம்எல்ஏ ஆகிறதுக்கு நம்மகிட்ட பயம் காட்டுவான். இவன் எம்எல்ஏ ஆகுது நம்மள பயம் காட்டிக்கிட்டு இருக்கான். அப்ப வட இந்தியாவில வாழ்றவங்களாம் செத்துட்டாங்களா? வட இந்தியாவில பிரச்சனை இருக்கு, வட இந்திய முஸ்லீம்லாம் செத்துட்டாங்களா? சாகலையா? யாரும் சாகலையே. அங்க எல்லா ஆட்சி அவன ஆட்சி தானே இருக்கு. என்ன செய்ய முடிஞ்சது? புரியுதா? நல்லா கவனிச்சுக்கிடுங்க. ஏன் என்ன பேசுறேன் என்றால் இளைஞர்கள்ட்ட கொஞ்சம் அரசியல் போதை இருந்தால் கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க.